தாடி வளர்க்கணும் ஒவ்வொருத்தரும் நீயத்து வைங்கோ இந்த தாடி வளர்க்கப்படும் சில உலமாக்கருடைய சத்துவா இருக்குது ஷெக் பின்பாஜ் ரஹத்துல்லா போன்ற சத்துவா இருக்குது உம்மா வாப்ப சொல்றாங்க தாடிய சேவ் பண்ணு வலிச்சோனம் நீ தாடி வச்சா உனக்கு பொன் கிடைச்ச மாட்டா நீ தாடி வச்சா நீ வயசாலியா வயசாலிய போல தென்படுவா என்று சொல்லி உம்மா வாப்ப உங்களை கட்டுப்படுத்தினாலும் உங்களுக்கு சட்டம் போட்டாலும் அந்த உம்மாப்பட சட்டத்துக்கு வழிபடுவோம் என்ற கட்டாயம் உங்களுக்கு உம்மப்பக்கு மாறு செய்வது பரவிப்பு உம்மாப்பக்கு மாறு செய்வது பருமிப்பு தாடி ஒரு மிக முக்கியமான சுண்ண எந்த அளவுக்கு முக்கியமான சுண்ணத்தை சொன்னா ஹதீசுகள்ல வந்திருக்கிறது சல்லு அலி வசல்லம் ஒரு கட்டத்தில் கிஸ்ரா என்ற மன்னனுக்கே கடிதம் அனுப்பினாங்க கடிதம் கிஸ்ரா என்ற மன்னனுக்கே சல்லா செல்லம் கடிதம் அனுப்பினாங்க இந்த கடிதம் போன சந்தர்ப்பத்தில் கிஸ்ரா மன்னன் இந்த கடிதத்தை அப்படி இருந்து சுருக்கிறான் நல்ல யாச்சும் இந்த விடயத்தை நான் சொல்ற விஷயத்தை நான் முகார் ரஹமத்துல்லா அலேஹி கிதாபுல் வகையில கொண்டு வராங்க ஹெரக்கல் மன்னனுக்கே கடிதம் அனுப்பினாங்க இந்த ஹிரக்கல் மன்னன் கடிதத்தை வாசித்து பார்த்துட்டு அவன் சொன்னான் விஷயம் உண்மை ஏற்றுக்கொள்ள மறுத்தான் அவன் உள்ளம் சொல்லுதே உண்மை வாய் சொல்லுது பொய் என்று சொல்லி ஏன் கார் இந்த ஏற்றுக்கொள்ள போனா இந்த ஆட்சியை பணி கொடுக்க வேண்டி வரும் இதையும் குறிப்பிட்டு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியும் இது உண்மை இதுதான் சரி ஆனா இதை பின்பற்றினா இதை லூஸ் பண்ண வேண்டி வரும் இதை இதை பின்பற்றினா இந்த கம்ஃபர்டபிலிட்டி இல்லா பைத்திரும் இதை பின்பற்றினா நாங்க இப்படி ஆக வேண்டி வரும் என்பதற்காக வேண்டிய ஒரு கூட்டம் எப்பயுமே இதை மறைச்சுவாங்க சொல்ல மாட்டாங்க அவங்களுக்கு நல்லா தெரியும் சரியான ரோட் இதுல போனா தான் சக்சஸ் ஆனா அவங்க சொல்லுவாங்க தெரியுமா இல்ல இல்ல எந்த அளவுக்கு ஹிரகல் மன்னன் சொன்னானேன்னா எனக்கு தெரியும் எந்த இடத்துல ஏண்ட ரெண்டு காலம் இருக்குதோ அந்த இடத்தையும் அந்த நபி ஆட்சி செய்வார் சயத்லிக்கு மௌதீஅகதமியா இதுளுடைய இந்த ரெண்டு கால் எங்கடத்துல இருக்குதோ அந்த இடத்தையும் அந்த நபி ஆட்சி செய்வார் உங்களுக்கு தெரியும் ஆனா கடைசி கட்டத் திமா முஹர்ரரத் சொல்றாங்க ஹதீஸ் விவாதிச்சிராங்க அவன் மௌத்தாக ஹகுல காவிர்தா முகா வாழ்க்கையில ஞாபகம் இருக்கிறாங்க தயாமத்து வரைக்கும் இருப்பாங்க அவளுக்கு உண்மை தெரியும் ஆனா பிடிவாதம் அவங்கள கம்ஃபர்டபிலிட்டி இறக்க வேண்டி வரும் தலைநேற்றுவத்தை பணி கொடுக்க வேண்டி வரும் இறங்கி போனா பிரச்சனையாகும் என்று சொல்லி ஒரு நாளும் கீழே வர மாட்டாங்க அவங்களுக்கு மௌத்த அதே நிலவே இத்தான் இன்னும் ஒரு மன்னன் கிஸ்ரா இவன் நேர் மாற்றம் செஞ்சான் இவன் என்ன சொன்ன தெரியுமா கடிதம் பயிற்சி சேர்த்து

அவளுக்கு அவருக்கு ஒரு கோபம் வந்துச்சுன்னே ஏன் பூவ எனக்கு ஏன்ட பேரை முந்தி போடாம ஓண்ட பேரை முந்தி போட்டாய் என்ற என்ற குடிவாதத்துல நான் வீந்திய கணிதத்தை கூடியே அப்படியே கசக்கி டஸ்ட் பின்னில போட்டான் இந்த கணிதத்தை கொண்டு போன சகாமி அவருக்கு பதட்டம் அவர் சொன்னார் எனக்கு சொன்ன வேலையை நான் செஞ்சுட்டேன்

இந்த ஹீசுக்கு விளக்கம் சொல்றாங்க எந்த மனிதனுடைய வாழ்க்கையில நவீனுடைய சுண்ணத்துகள் கசக்கப்படுமோ அவன் வாழ்க்கை அப்படியே கசக்கிற கசக்கினா கசட்டின அல்லாவுடைய ஆட்சியை கசக்கிறது கசக்கிற இன்றைக்கு சுண்ணத்தை பரிகாசம் செய்யும்

யோசிச்சான் பாப்போசித்தான் எதிரி என்ற மகன் தான் அவனுக்கு தெரியும் எனக்கு ஒரு தீங்கு நடக்கும் என்ற மகனால்தான் தீங்கு நடக்கும் ஒரு நாள் இரவு நேரம் மகன் வாப்பவை கொண்டு போன கொலை சித்த வாப்பை எப்படிப்பட்டவர் என்று சொன்னா மகனை பத்தி நல்லா விளங்கி வச்சிருந்தான் கொலை செஞ்சிட்டு ஆட்சியை கைப்பற்றினார் ஆட்சிக்கு வந்த மகன்

ஹெல்த்தியான ஒரு மருந்து சொல்லி ஒரு மருந்து இருக்குது இவர் இந்த மருந்து எடுத்து குடிச்சார் இது மருந்து இல்ல இது நஞ்சு வாப்பா தெரியும் என்ன கொண்டு போட்டு ஆட்சிக்கு வந்து அவனும் கொலப்சம் அவனும் சகோனம் அவன் அதை குடிச்சுட்டு அப்படியே செத்துட்டான் அவன் சித்தத்துக்கு பிறகு அந்த பரம்பரையில் எந்த ஆம்பளை இருக்கல் ஆட்சிக்கு வாரத்துக்கு அப்பத்தான் ஒரு பெண் ஆட்சிக்கு வாரா இப்பத்தான் சொன்னாங்க ஒரு பெரிய கூட்டத்து கூட்டத்தினுடைய தலைவியாக ஒரு பெண் இருப்பாலோ அந்த கூட்டம் ஒரு நாளும் வெற்றி பெற மாட்டார் இந்த மன்னன் சாகரத்துக்கு முன்னால ரெண்டு பேரை அனுப்பினான் மதீனாவுக்கு சிஐடியாக போய்ட்டு வாங்க யார பாத்து நபிய போய்த்து பார்த்துட்டு வாங்க அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த ரெண்டு பேரும் வந்தாங்க வந்து என்ன தெரியுமா செஞ்சாங்க ரெண்டு பேரும் வந்து நபி நெரிசல்லா சந்திக்க வந்தாங்க சந்திக்க வந்த சந்தர்ப்பத்தில் அந்த ரெண்டு பேருடைய முகத்திலேயும் தாடி ஃபுல் ஷேஃப் மி சே விரி சல்லுல்லாஹு அலீவர் அந்த ரெண்டு பேருடைய முகத்தையும் பார்க்க ஹதீஸ் எப்படி இருக்குது வதஹல அல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய சபைக்குள்ள நுழைந்தாங்க வஹத ஹலக லஹுமா அந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேருடைய தாடியையும் ஃபுல்லா சேவ் பண்ணிருந்தாங்க அந்த ரெண்டு பேருடைய மீசிய நல்லா வளத்துறாங்க மீசிய ஃபுல்லா பாயிண்ட் வெச்சு வளத்துறாங்க இத சேவ் பண்ணிருக்காங்க ஃபக்கரிஹன் நபுர இலைஹிமா அந்த ரெண்டு பேரும் பக்கமாக செல்லம்மா அனைவருக்கும் பாக்குறதுக்கு விருப்பம் தெரிவிச்சாங்க நான் பாக்க விருப்பம் இல்ல இந்த முகத்தை நான் பாக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி அப்பா செல்வா செல்வா சும்மா அப்பால அழகியுமா அதுக்கு பிறகு வெறுப்போட ரெண்டு பேருடைய முகத்தையும் திரும்பி பார்த்தாங்க ஏன் காரணம் தூத தூது கொண்டு வந்துருக்காங்க டெலிகேஷனா வந்துருக்காங்க ஒரு இலக்குமா முதலாவது கேட்டாங்க உங்க ரெண்டு பேருக்கு நாசம் உண்டாகட்டும் மண் அமரக்குமா விஹாதா இப்படி செய்யும்படி உங்களுக்கு யார் சொன்னாங்க

மீசிய கத்திரிக்கும்படியாக என்று சொல்லி ஹதரத் ரசூலுல்லாஹி சொல்லு சொல்ல வந்த ரெண்டு பேருக்கும் குத்தி சொன்னாங்க குத்தி சொல்லி போட்டு சொன்னாங்க உங்க ரெண்டு உங்க ரெண்டு பேருடைய ரப்பு யார் தலைவரோ அந்த கிஸ்ராவை மகன் கொலை செய்து விட்டான் என்ற செய்தியை மக்காவில் மதீனாவில் வச்சு சொல்லம் வாசலம் சொல்லிக் கொடுத்தான் இந்த ஹதீசுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளமாக்கல் சொல்றாங்க நீங்க நாங்க பேச்சு சூரத் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது ஒரு காவிரிடைய முகத்தை பார்க்க விருப்பம் இல்லை ஹாஜிகளாக வாழ்க்கையில ஞாபகம் யாரும் யாரையும் பார்த்து புற சொல்ல வேண்டாம் ஒவ்வொரு வகையான நிலைமைகள் இருக்கும் அவங்க இருக்கும் அவங்க அவங்க பழகித்தாங்க இருக்கு அவங்களுக்கு சில நோய்கள் இருக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அவங்க பொறுப்பாக இருக்கட்டும் நாங்க யாருக்கும் எல்லாருக்கும் உண்மையை சொல்லுவோம் ஏற்று நடக்கிறது நடக்காம இருக்கிறதுக்குரிய பொறுப்பு நாங்கள் அவங்க பொறுப்புதாரிகள் அவங்க அல்லாடத்தில் அவங்க சொல்லி சொல்வாங்க நாங்க யாரையும் பார்த்து இவங்க இவங்களுக்கு தான் இதை சொன்னாங்க இவங்க தான் இதுக்குரியவங்க என்ற பார்வை பார்த்தா நிச்சயமாக அவங்களோட பாவத்தை அல்லா மன்னிச்சுடுவான் எங்கட பாவத்தை அல்லா மன்னிக்குவான் இதனால வாழ்க்கையை ஆமைச்சுக்கோங்க சுண்ணத்தான முறைகளை பேணிக்கோங்க வாழ்க்கையில் தாடியை நல்ல அழகாக வளர்த்துக்கோங்க தாடியை வளர்க்கக்குள்ள மாஷா அல்லா அதுலையும் குளமாக்கிறாங்க சுண்ணத்துக்கு அழகாக வச்சுக்கொள்ளணும் ஒயில் என்ன போடணும் அதை சும்மா என்ன செய்யக்கூடாது சும்மா வளர்க்கக்கூடாது மற்றவருக்கு பார்த்து அழகாக ஸ்மார்ட்டா இருக்கிறதுக்கு அந்த தாடி என்ன செய்யப்பட வேண்டும் அதை சேவ் பண்ணப்பட அழகுபடுத்தப்பட வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த விடயங்களையும் கருத்தில கொண்டிக்கொள்வோம்